வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மியூசிக் அகாடமியில லுங்கி கட்டிட்டு உள்ள போயிருக்காங்கிற ஒரு செய்தி. இதுல என்னங்க, அது ஒரு உடை தானே அப்படின்னு. இது ஒரு உடைதான் அப்படிங்கிற ஒரு பார்வை, அந்த அறிவியல் பார்வை இங்க இல்லை. இங்கு உடையில் அரசியல், உணவில் அரசியல், பிறப்பில் அரசியல், தோற்றத்தில் அரசியல், இப்படின்னு ஏகப்பட்ட அரசியல் இருக்கு. அதுவும் மியூசிக் அகாடமியில இந்த மாதிரி அரசியல் எக்கச்சக்கமா இருக்கு. குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கு மட்டும்தான் இசை வரும், குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கு. இப்படியாக நம்பிக்கொண்டிருந்த ஒரு மூட நம்பிக்கையான ஒரு துறையில நுழைந்து இது வந்து இசை அப்படிங்கிறது சாதி, மொழி, மதம் இதற்கு அப்பாற்பட்டது. இதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு வரும், இந்த இசை இவர்களுக்கு மட்டும்தான் வரும், இந்த இசை இவர்களுக்கு வராது, இந்த இசையை இவர்கள் முயற்சிக்க கூடாது இப்படிங்கிற மாதிரியான ஒரு மித்த ஒரு பொது புத்திய ரொம்ப காலமா வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் உடைத்து கொண்டுதான் T M Krishna அவர்கள் இன்னைக்கு லுங்கி கட்டிட்டு கர்நாடக சங்கீத அகாடமிக்கு போயிருக்காரு, மியூசிக் அகாடமிக்கு. இது உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமல் சொல்லுவாப்ல, எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் வேணுமாமே அப்படிங்குவாப்ல. அது மாதிரி சில விஷயங்களுக்கு மரபை உடைக்க, பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிற அந்த போய் மணி கட்டுற எலி இருக்குல்ல, அது ஒரு தைரியசாலி எலி. அந்த வகையில் T M Krishna இன்னைக்கு லுங்கி கட்டிட்டு வந்திருக்காரு பாருங்க. அது என்ன பட்டு வேட்டிக்கு ஒரு மரியாதை, லுங்கிக்கு வந்து அது ஒரு சாதாரணம். உழைக்கும் மக்கள் அதிகம் பயன்படுத்துறதுனால லுங்கிங்கிறதும் இவங்களால ஒதுக்கப்படுது. ஏன்னா உழைக்கும் மக்களை ஒதுக்கி வைக்கிறது இவர்களுடைய கலாச்சாரம். அந்த வகையில் லுங்கி யார் அதிகம் கட்டுவா? பெரும்பாலும் உழைக்கும் மக்கள் கட்டுவாங்க. அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள் அதிகம் பயன்படுத்துவாங்க. இஸ்லாமியர்கள் அதிகம் பயன்படுத்துறதுனாலேயே லுங்கியை வந்து இவங்க வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. உடையில லுங்கியை ஒதுக்கி வைப்பாங்க. லுங்கி கட்டினாலே முஸ்லீம்ங்கிற மாதிரியான பார்வை. லுங்கி எல்லாரும் கட்டுறாங்க, இருந்தாலும் அந்த லுங்கி அப்படிங்கிறத ஒரு வேட்டிக்கான மரியாதையை, மற்ற ஒரு பட்டு வேட்டிக்கான மரியாதை, ஒரு பேண்ட் ஷர்ட்டுக்கான மரியாதையை லுங்கிக்கு தரதில்லை. லுங்கி கட்டி ஒருத்தர் இருந்தானா, நான் லுங்கி கட்டி இருக்க அப்படிங்கிற மாதிரி, ஒரு நல்ல நாள் அது மாதிரி லுங்கி கட்டி இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு. ஒரு வேட்டி கட்டினா அப்படி கேட்க மாட்டாங்க. அப்போ அந்த உடையை ஒரு தனிமைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்கு. அதற்கு பின்னால் ஒரு சாதிய வன்மை இருக்கு, ஒரு மத அரசியல் இருக்கு, இப்படி 1008 இருக்கு. இதெல்லாம் நேரடியா உங்க மூளையில பொதிந்தது கிடையாது. ஆண்டாண்டு காலமா மூளையில கருப்பு ஒதுக்கி வைக்கணும், லுங்கி ஒதுக்கி வைக்கணும், கர்நாடக இசை பிராமின்ஸ்க்கு தான் வரும், இது பறை இசை, இதை இதோட கலக்கக்கூடாது, சேரி அங்கெல்லாம் கர்நாடக இசை பாடக்கூடாது, தமிழ் அது தெலுங்கு கீர்த்தனைகள் அளவுக்கு உயர்ந்தது கிடையாது, சமஸ்கிருதத்துக்கு அடுத்தபடி தான் தமிழ். இதெல்லாம் பொது புத்தியில, தமிழர்கள் பொது புத்தியிலே இதெல்லாம் உறைஞ்சிருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் மட்டார்னு அடிச்சு தான் உடைக்கணும். இன்னைக்கு அவர் சங்கீதத்தில் ஒரு லுங்கி கட்டிட்டு போய் அவர் நின்றுருக்காரு பாருங்க, மியூசிக் அகாடமியே அதிர்ந்துருக்கு. அந்த புனித பிம்பத்தை உடைச்சிருக்காரு பாருங்க, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். லுங்கியை வந்து periyar கட்டுவார் தெரியுமா? periyar லுங்கி கட்டிய ஒரே தலைவர் periyar தான். பெரும்பாலும் சொல்லுவாங்க முஸ்லிம்ஸ் வந்து லுங்கி கட்டுவாங்க, ஆனா periyar லுங்கி கட்டுவார்.
periyar வேட்டி கட்டிருக்காரு. அவர் கடைசி வரையும் அவருடைய படங்கள், புகைப்படங்கள் பாருங்க, ஒரு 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 லுங்கி இப்படி கட்டிட்டு தான் அப்படி உட்காந்துருப்பாரு, இது பண்ணியிருப்பாரு. அவருடைய படங்கள், இந்த நாய்க்குட்டியோட உட்காந்துருக்கிற படங்கள்லாம் நீங்க ஐயாவுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா லுங்கி தான் கட்டியிருப்பார். எவ்வளவு பெரிய அவர் மிகப்பெரிய தனித்தமிழ்நாடு கோரிக்கையில இருந்து சாதி ஒழிப்பு மாநாடு, பெண் விடுதலை, விதவைகள் மாநாடு, வடவர் எதிர்ப்பு மாநாடு, எல்லா மாநாடு உரை பேச்சுக்களையும் பெரும்பாலும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லுங்கியோட உட்காந்துருக்க புகைப்படத்தை பார்க்கலாம். வேறு எந்த தலைவருமே தன் வாழ்நாளில் இந்த அளவுக்கு லுங்கி அணிந்தது கிடையாது. periyar தான் அந்த லுங்கி அணிஞ்சிருப்பார். அவருக்கு லுங்கி கட்டுவது தான் பிடித்திருக்கு. லுங்கி கட்டிய ஒரே தலைவர் நீங்க அவர் வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா periyar தான். இன்னைக்கு வரையுமே லுங்கி கட்டிய தலைவர்களெல்லாம் நீங்க பார்க்க முடியாது, அது periyar மட்டும்தான். அதனால periyar வந்து எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டா பாவம்னா அதை முதல்ல சாப்பிடுவார். இவங்களை தொட்டா பாவம், திட்டானா அப்படியாப்பா வாப்பா அவங்க யாருன்னு பார்த்துருவோம் அப்படின்னு அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பா அப்படின்வார். அந்த விதத்தில் இந்த periyar மண்ணில் இந்த TM Krishna Karnataka academy music அகாடமிக்குள்ள லுங்கி கட்டிட்டு இப்படி அசால்ட்டா போய் நின்ன விஷயம் இருக்கு பாருங்க. இது உண்மையிலே ஒரு புரட்சி தான், பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இதே TM கிருஷ்ணாவுக்கு தான் MS Subbulakshmi விருது கொடுக்கக்கூடாதுன்னாங்க. ஏன்னா அவர் பெரியாரை பற்றி பேசுகிறார், இசையை வந்து டீசென்ட்ரலைஸ் ஆகுறாரு, ஒரு குறிப்பிட்ட மையத்திலிருந்து எல்லாருக்கும் இந்த இசை போகணுங்கிறாரு. இசை எப்படிடா ஒருத்தனுக்கு சொந்தமா இருக்க முடியும், இசைக்கு எப்படிடா ஜாதி போடுறீங்க, இசைக்கு எப்படிடா நூல் போட்டு விடுறீங்க அப்படின்னு கேட்டு அவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறார். தொடர்ச்சியா அது பேசுகிறார், அதனால் அவர் தனிமைப்படுத்தப்படுகிறார். அப்படிங்கிறப்ப முற்போக்காளர்கள், ஊடகவியலாளர்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைவரும் சமம் என்று நம்புகின்ற அனைவரும் இவர் லுங்கி கட்டிட்டு மியூசிக் அகாடமிக்கு போன இந்த சம்பவத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா இவர்கள் யாரையெல்லாம் ஒதுக்குறாங்க பாருங்க. TM கிருஷ்ணாவுக்கு அது விருது தரக்கூடாதுன்னு போராடினாங்க. அந்த சமயத்தில் பாடகி chinmayi ஒன்றும் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய சிந்தனையாளர்லாம் கிடையாது. ஆனால் chinmayi அவர்கள் ஒரு நேர்மையாக ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. என்ன பெரிய இந்த சங்கீத அகாடமியில உள்ள பெரியவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவருக்கு விருது தரக்கூடாது, அவரை இது பண்ணக்கூடாது, இவருக்கு தகுதியிலெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இவர்களெல்லாம் யார் அப்படிங்கிறதுக்கு அவங்களே சொன்னாங்க. சின்ன குழந்தைகளுக்கு சங்கீதம் சொல்லி தரும் போது தொடையில தாளம் போட்டாங்க அப்படிங்கிறத ஒரு நாகரிகமா சொன்னாங்க. அதாவது நீங்கெல்லாம் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கீங்களே, நீங்கெல்லாம் யாருன்னு நான் சொல்லவா அப்படிங்கிற டோன்ல பேசியிருப்பவர் திராவிட இயக்கமோ இடதுசாரி இயக்கமோ வேறு சில பெரியாரிஸ்டுகளோ கிடையாது. chinmayi அவர்களே தன்னுடைய உறவினர்கள், தங்களுடைய சொந்தக்காரங்க தான் அங்கே அதிகம் இருக்கிறாங்க. chinmayi சாதாரண நபர் கிடையாது. அவங்க வந்து இந்த சங்கீத அகாடமி இதோட ரொம்ப தொடர்புடையவங்க, அந்த உறவினர்கள் இவங்க ரிலேட்டிவ்ஸ் தான் அங்கே இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பெண்கிற முறையில இங்க பார், உன் ஜாதி அனுஷ்டானம் தூக்கி போடு, நான் ஒரு லேடி, ஒரு ஆம்பளை நீங்கெல்லாம் லேடியை எப்படி நடத்துனீங்கன்னு எனக்கு தெரியும், உங்க சமூகத்தை சேர்ந்த பெண்களையே நீங்க எப்படி நடத்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுங்கிறத உணர்த்தும் விதமாக தாளம் போட சொன்னா தொடையில தாளம் போட்டீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் அவர்களே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் கூட ஜீவா டுடேல அதை எடுத்து போட்டேன்.
அப்ப chinmayee சொன்னதையும் கவனிக்கணும். T M Krishna இங்கு இசையை பரவலாக்குகிறார், எளிய மக்களிடம் கர்நாடக இசையை கொண்டு சேர்க்கிறார், இசைக்கு ஜாதி கிடையாது மொழி கிடையாது என்று சொல்கிறார் என்ற காரணத்திற்காக அவரை ஒதுக்கி வைக்கிறீர்களே, அந்த ஒதுக்கி வைக்கக்கூடிய சங்கீத அகாடமியின் யோகியதை என்ன, அதனுடைய தகுதி என்ன என்பதை அந்த அகாடமியோடு தொடர்புடைய ஒருவரே வெளிப்படுத்தி இருக்கிறாருங்கிறது பதிவு செய்யணும். இந்த இடத்துல chinmayiயின் துணிச்சலை நம்ம பாராட்டணும். தன்னோட சொந்தக்காரங்க, தன்னுடைய ஜாதிக்காரங்க, நம்ம ஆட்கள்னு பார்க்காம, நான் ஒரு லேடி, நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், நம்மளே இந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இது ஒரு மேல் சாவனிஸ்ட் இடமா இருக்கு, இங்க வேற மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்தை அவர்களே முன் வச்சாங்க. உண்மையிலே அவங்களுடைய துணிச்சலை நம்ம பாராட்டணும். அப்ப இந்த மாதிரியான இடத்தில் நீங்க எல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு T M Krishnaவுக்கு வந்து ஒதுக்குறீங்க. அந்த T M Krishna நீங்க லுங்கி கட்டிட்டு உள்ள போயிட்டார். இப்ப நீங்க பதறீங்க, T M Krishna வரவே கூடாதுன்னு நினைச்சீங்க, T M Krishnaவுக்கு விருதே கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு T M Krishna லுங்கி கட்டி போய் உட்காந்துக்கிட்டு சமத்துவ பாடல்களை பாட ஆரம்பித்திருக்கிறார், சமத்துவ சிந்தனைகளை பேச ஆரம்பித்திருக்கிறார், சனாதனத்துக்கு எதிரான கருத்தியலை பேச ஆரம்பித்திருக்கிறார். இசை என்பது, கர்நாடக இசை என்பது கண்டிப்பாக சனாதனத்துக்கும் சனாதனிகளுக்கும் சொந்தமானது கிடையாது. எந்த இசையும் குறிப்பிட்ட மொழிக்கும் சாதிக்கும் சொந்தம் கிடையாது. மொழி இசை என்பது எல்லாருக்கும் சொந்தம். மேற்கத்திய இசையா இருக்கட்டும், வடக்கத்திய இசையா இருக்கட்டும், கிராமிய இசையா இருக்கட்டும், அதை வந்து அதிகம் பயன்படுத்துறது முஸ்லீமா இருக்கட்டும், பிராமின்ஸா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், இசை இசை தான். எந்த சாதிக்காரன் பறையடிச்சாலும் பறையடிக்கும். கர்நாடக இசையை எல்லா சமூகத்தினரும் இப்போ இது பண்ண முடியும். எந்த ஒரு துறையையும் எங்களால மட்டும்தான் முடியும், எங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைத்தால் அதற்கெல்லாம் அந்த மரபுகளெல்லாம் உடைக்கின்ற சம்மட்டி அடியாகத்தான் இந்த லுங்கி கட்டின சம்பவத்தையும் நான் பார்க்கிறேன். சின்ன சின்ன உடையில் கூட அரசியல் இருக்கிறது. நீ ஏன் வேட்டி கட்டிட்டு ஜிம்கானா கிளப்புக்கு வரமாட்டேன்னா அதுல ஒரு அரசியல் இருக்கு. சத்தியம் தேட்டர்ல லுங்கி கட்டிட்டு போனா அனுமதி கிடையாதுன்னா சத்தியம் தேட்டருக்குள்ள லுங்கி கட்டிட்டு போவாங்க, போகணும். என்ன 4 பேர் கேட்பான், விசாரிப்பான், போ. ஏன் லுங்கி கட்டிட்டு ஏன் போகக்கூடாது? ஷார்ட்ஸ் போட்டு வர அனுமதிக்கிற ஆண்கள் பெண்கள் வயசானவங்க யாரா இருந்தாலும் ஷார்ட்ஸ் போட்டு வரும்போது இது எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிறீங்க. ஆனா ஒரு லுங்கி கட்டிட்டு வந்தா என்ன பிரச்சனை? அப்ப அந்த உடை வந்து உங்களுக்கு பிரச்சனையா இல்லை, இந்த உடையும் இந்த உடை உடுத்துபவர்களும் அதுல பிரச்சனை. கவனிச்சு பாருங்க, அந்த உடை அவர்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த உடையை யார் உடுத்துறாங்களோ அவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை. இவர்கள் இந்த இடத்துக்கு அதிகம் வர்றது பிரச்சனை. அப்புறம் அவர்கள் கலாச்சாரம் பரவுவது பிரச்சனை. இந்த அரசியல் தான் கர்நாடக இந்த சங்கீத அகாடமியில் இருக்கு. அதனாலதான் லுங்கி கட்டணும்னு அவங்க பதறுகிறாங்க. இப்ப லுங்கி கட்டுனது அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு பெரிய அரசியல் ஆகுதுங்க? அப்ப இந்த மாதிரியான மரபுகளை நாம் சின்ன சின்ன விஷயங்களை கூட செய்யணும். லுங்கி கட்டுறது ஒரு அரசியலா? ஆம், லுங்கி கட்டுவது ஒரு அரசியல். லுங்கி கட்டிட்டு சங்கீத அகாடமிக்கு போவது ஒரு அரசியல். அங்க போய் சமத்துவம் பேசுவது அரசியல். அங்க போய் பெரியாரியம் பேசுவது, திராவிடம் பேசுறது, முற்போக்கு பேசுறது ஒரு அரசியல். ஸோ இது இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு நுணுக்கமா அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. அந்த விதத்தில் கிருஷ்ணா செய்திருப்பது நாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லை, இப்ப இன்னொரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. இப்ப அண்ணாமலை அவர்களை பற்றிலாம் நீங்க கவனிச்சு பாருங்க. ஹார்ட்கோர் இந்துத்துவாவா அவரால் பேச முடியாது. திமுக அந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகளை ஊழல் அரிசு இந்த அரசியல் பண்ணிட்டீங்க, 0.0 0.3 நான் வச்சிருக்கேன் ஊழல் பட்டியல், இப்படித்தான் அவரால் பேச முடியுமே ஒழிய தமிழ்நாட்டில் periyar மண்ணில் வந்து அப்பட்டமா உத்தரப்பிரதேசத்தில் உள்ள RSS காரர் பேசுற மாதிரி அண்ணாமலையால பேச முடியாது. அவரே சொல்றாரு, கிறிஸ்டின்ஸு முஸ்லீம்ஸ்லாம் அவங்களுடைய பள்ளிவாசலுக்குள்ள இந்துக்களை விட மாட்டாங்க, சர்ச்சுக்குள்ள விட மாட்டாங்க அப்படின்னு அவரே ஒரு பேட்டியில சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரே வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்குள்ள போயிட்டு நான் ரெகுலரா சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரே பேட்டி கொடுக்குறாரு. ஸோ ரெண்டுமே அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்ப யதார்த்தம் என்ன? தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பேச்சுக்கள் நீங்க சங் பரிவாரை சேர்ந்தவராகவே இருந்தாலும் உங்களால periyar மண்ணில் நீங்க சர்ச்சுக்கு போயிட்டு தான் இருக்கணும், லுங்கி கட்டிட்டு கர்நாடகா சங்கி போயிட்டு தான் இருக்கணும். ஸோ ஹார்ட்கோர் ஒரு சங் பரிவாரும் RSS காரரும் அண்ணாமலை மாதிரி பேச முடியாது. ஆனால் வெகுஜன அரசியலில் இருக்கிறேன் என்று சொல்கின்ற அண்ணாமலை போன்றவர்கள் periyar மண்ணில் இப்படித்தான் பேசி ஆகணும். இப்போ இந்த லுங்கி கட்டிட்டு போயிருக்கிறாங்க, சங் பரிவார்களால் ஏற்க முடியாது, RSS காரர்களால் ஏற்க முடியாது, பாஜக தலைவர்கள் இதை வெளிப்படையாக கண்டிக்க முடியாது. இப்ப தமிழிசை போன்றவர்கள்லாம் பாருங்களேன், பெரியாரை விமர்சிச்சு அவங்க பேசவே மாட்டாங்க. அந்த periyar கைத்தறி கொடுத்ததை கூட அவர்கள் periyar மதிப்புக்குரியவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுக விமர்சிச்சுட்டு விட்டுறாங்க. இப்ப அண்ணாமலை பாருங்க, நான் சர்ச்சுக்கு போறேன், கிறிஸ்துமஸ் ரெகுலரா பார்ப்பேன், சர்ச்சு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு விட்டாரு. இதுதான் periyar மண். பலரும் கேட்கிறாங்க, அது என்ன periyar மண், அது என்ன periyar மண்? periyar மண்ணுன்னா ஒண்ணும் இல்லை, சங் பரிவார்கள் கூட பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டவர்கள் பிஜேபியில் இருந்தால் கூட RSS இருந்தால் கூட வெளிப்படையாக இந்துத்துவ கருத்தியலை, பஞ்ச் ஆஃப் தாட், அந்த RSS கருத்தியலை வெளிப்படையாக அங்க பேச முடியல. ஏன்னா ஓட் பாலிடிக்ஸ்ல அது ரொம்ப தேவையா இருக்கு. அந்த அளவுக்கு இங்கு தேசிய கட்சிகளையும் மதவாத கட்சிகளையும் கூட தமிழ்நாட்டுக்குள் மதவெறியாகவும் சாதி வெறியாகவும் பேசாதன்னு கட்டுப்படுத்தி வச்சிருப்பதுதான் பெரியாரின் கைத்தறி. அதுதான் periyar மண். அந்த periyar மண்ணில் தான் லுங்கி கட்டி கொண்டு சங்கீத அகாடமிக்குள் அவர் நுழைந்திருக்கிறார். இது periyar மண்ணுக்கு கிடைத்த வெற்றி தான். அண்ணாமலை அவர்கள் நான் அடிக்கடி சர்ச்சுக்கு போவேங்கிறார் பாருங்க, சர்ச்சுக்குள்ள இந்துக்களை விடமாட்டாங்கன்னு சொன்னா அது அண்ணாமலையே. அப்படி அவர் மாற்றி பேசியதற்கு காரணமும் periyar மண் தான். இதுதான் periyar மண். இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறணும், மக்கள் தொடர்ந்து அரசியல் படணும். சமத்துவம் ஒன்றுதான் நம்மை அனைவருக்குமான விடுதலை. எந்த சாதியா இருந்தாலும் சமத்துவ சிந்தனை தான் உனக்கு விடுதலை தருங்கிற அந்த அற உணர்வு, அடிப்படை உணர்வு இருக்கணும். அதற்கு இது மாதிரியான சம்பவங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. இது குறித்த விழிப்புணர்வை வெளிப்படுத்தணும் தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.